தூத்துக்குடி பாராளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் kanimozhi மற்றும் பாஜக சார்பில் போட்டியிடும் தமிழிசையின் சொத்து மதிப்பு பற்றி விவரங்கள் வெளியாயிருக்கு. இருவரும் நேற்று வேட்பு மனு தாக்கல் செய்துள்ள நிலையில் இருவரின் சொத்து மதிப்பு குறித்த விவரங்கள் வெளியாயிருக்கு. அதன்படி தூத்துக்குடி தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் kanimozhi ரூ. 21 கோடி அளவில் அசையும் சொத்துக்கள் உள்ளது என்றும் 8.92 கோடி அசையா சொத்துக்களும் உள்ளதாக தனது வேட்பு மனுவில் kanimozhi குறிப்பிட்டிருக்காங்க. கடந்த 2017 முதல் 2018 நிதியாண்டில் கிடைத்த வருமானத்தின் மதிப்பு ரூ. 1.40 கோடி. அதில் ரூ. 1.92 கோடி வங்கி கடன் இருப்பதாக kanimozhi தெரிவிச்சிருக்காங்க. பாஜக சார்பில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிடும் தமிழிசை ரூ. 1.50 கோடி மதிப்பில் அசையும் சொத்துக்கள் உள்ளது என்றும் ரூ. 50 லட்சம் மதிப்பில் அசையா சொத்துக்களும் இருப்பதாக தனது வேட்பு மனுவில் தமிழிசை தெரிவிச்சிருக்காங்க. 2018 இருந்து 2019 நிதியாண்டில் கிடைத்த வருமானத்தின் மதிப்பு ரூ. 93,000. அதில் tamilisai soundararajan வங்கியில் தன் பெயரில் ரூ. 1.82 லட்சம் கடன் இருப்பதாக வேட்பு மனுல தெரிவிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க ரெண்டு பேரும் தெரிவிச்ச இவங்களோட சொத்து மதிப்பு பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீச மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.